உலகெங்கும் வாழும் யூடியூப் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய விஞ்ஞான தொழில்நுட்ப யுகத்திலே கடிதம் எழுதுகின்ற ஆற்றல், கடிதம் எழுதுகின்ற பழக்கம் படிப்படியாக குறைந்து கொண்டே செல்கின்றது. ஆனால் கடிதம் எழுதுவது ஒரு கலை. இலக்கியங்களிலே கடித இலக்கியம் என்ற ஓர் இலக்கிய வகைப்பாடும் உண்டு. உலகிலே மிகவும் பிரசித்தி பெற்ற கடிதங்களும் உண்டு. இன்று நாம் அப்படிப்பட்ட ஒரு பிரசித்தி பெற்ற கடிதம் ஒன்றை பார்ப்போம். ஆபிரகாம் லிங்கன் தன்னுடைய மகனின் ஆசிரியருக்கு எழுதிய மிக நெகிழ்ச்சியான கடிதமே அது. இக்கடிதத்தை ஒவ்வொரு மனிதரும் நன்கு அறிந்திருக்க வேண்டும். அனைத்து மனிதர்களுமே நேர்மையானவர்களாக உண்மையானவர்களாக இருக்க மாட்டார்கள் என அவனுக்கு சொல்லித்தாருங்கள். ஆனால் பகைவர்களுக்கு நடுவில் அன்பான நட்புக்கரம் நீட்டும் மனிதர்களும் உண்டென அவனுக்கு தெரிவியுங்கள். பொறாமை அவன் மனதை அண்டாமல் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். எதற்கெடுத்தாலும் பயந்து ஒடுங்கிப் போவது கோழைத்தனம் என புரிய வையுங்கள். புத்தகங்கள் என்ற அற்புத உலகத்தின் வாசல்களை அவனுக்கு திறந்து காட்டுங்கள். அதே வேளையில் இயற்கையின் ஈடில்லா அதிசயத்தை ரசிக்கவும் அவனுக்கு கற்றுக் கொடுங்கள். வானில் பறக்கும் பட்சிகளின் புதிர்மிகு அழகையும் சூரிய ஒளியில் மின்னும் தேனீக்களின் துரிதத்தையும் பசுமையான மலையடிவார மலர்களின் வனப்பையும் ரசிக்க கற்றுத்தாருங்கள். அவனுக்கு ஏமாற்றுவதை விட தோல்வி அடைவது எவ்வளவோ மேலானது என்பதை கற்றுக் கொடுங்கள். மற்றவர்கள் தவறு என விமர்சித்தாலும் கூட சுய சிந்தனை மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைக்க அவனுக்கு கற்றுக் கொடுங்கள். மென்மையான மனிதர்களிடம் மென்மையாகவும் முரட்டு குணம் கொண்டவர்களிடம் கடினமாகவும் அணுக அவனை தயார்படுத்துங்கள். அனைத்து மனிதர்களின் குரலுக்கும் அவன் செவிசாய்க்க வேண்டும் என வலியுறுத்துங்கள். எனினும் உண்மை எனும் திரையில் வடிகட்டி நல்லவற்றை மட்டும் பிரித்தெடுக்க அவனுக்கு கற்றுக் கொடுங்கள். துயரமான வேளைகளில் சிரிப்பது எப்படி என்று அவனுக்கு கற்றுக் கொடுங்கள். கண்ணீர் விடுவதில் தவறில்லை என்றும் அவனுக்கு புரிய வையுங்கள்.
போலியான நடிப்பை கண்டால் எள்ளி நகையாடவும், வெற்று புகழுரைகளை கண்டால் எச்சரிக்கையாக இருக்கவும் அவனுக்கு பயிற்சி கொடுங்கள். அவனை கனிவாக நடத்துங்கள். அதிக செல்லம் கொடுத்து உங்களை சார்ந்திருக்கச் செய்ய வேண்டாம். சிறுமை குணம் கண்டால் கொதித்தெழும் துணிச்சலை அவனுக்கு ஊட்டுங்கள். அதே வேளையில் தனது வலிமையை மௌனமாக வெளிப்படுத்தும் பொறுமையையும் அவனுக்கு சொல்லிக் கொடுங்கள். இது ஒரு மிகப்பெரிய பட்டியல்தான். இதில் உங்களுக்கு சாத்தியமானதை எல்லாம் கற்றுக் கொடுங்கள். அவன் மிக நல்லவன், என் அன்பு மகன். இப்படிக்கு ஆபிரகாம் லிங்கன். நீங்கள் ஒரு ஆசிரியராக இருந்தால் இக்கடிதத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் வாசிக்க சொல்லிக் கொடுங்கள். நீங்கள் பெற்றோராக இருந்தால் உங்கள் பிள்ளைகளுக்கு இக்கடிதத்தை கட்டாயம் வாசித்து காட்டுங்கள். நன்றி.